வணக்கம். இன்னைக்கு நாம பாடகர் நிக்கி ஜாம் பத்தி ம், ஒரு ஆழமான அலசல் பண்ண போறோம்.
ஆமா, குறிப்பா ஜெய் ஷெட்டி ஷோல அவர் கொடுத்த அந்த இன்டர்வியூ ரொம்பவே வெளிப்படையா இருந்துச்சு.
ஆமா இல்லையா? அவரோட வாழ்க்கை, அந்த கஷ்டமான அனுபவங்கள், அப்புறம் எப்படி மீண்டு வந்தாரு, புகழ், குடும்பம், மன்னிப்புன்னு நிறைய விஷயங்கள் இருக்கு.
நிச்சயமா. இதுல வந்து நிக்கி ஜாம் ரொம்ப நேர்மையா உணர்ச்சி வசப்பட்டு பேசுறத பார்க்கலாம்.
அந்த நேர்மை தான் அந்த உரையாடலோட ஸ்பெஷல்.
கரெக்ட். அந்த குழந்தை பருவ அதிர்ச்சி, போதை பழக்கம், புகழோட இன்னொரு பக்கம்னு எதையும் மறைக்கல. வாழ்க்கையோட சிக்கல்களை புரிஞ்சுக்க நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆரம்பமே பாருங்க, பனிரெண்டு வயசுல கடையில வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே சும்மா பொருட்களை பத்தி ரேப் பண்ணிருக்காரு.
ஆமா, அங்க ஒரு தயாரிப்பாளரோட மனைவி அதை கேட்டுட்டு கேட்டுட்டு அவரை கண்டுபிடிச்சு உடனே மியூசிக் டீலும் கிடைச்சிருக்கு.
அப்படியா?
ஒரு மீள்திறன் அங்கே தெரியுது.
முதல் ஆல்பம் சரியா போகலனாலும் புவேர்ட்டோரிக்கோல மிக்ஸ்டேப்ஸ் மூலமா பிரபலமானார்னு சொல்றீங்க.
ஆமா, அந்த விடாமுயற்சி ரொம்ப முக்கியம்.
ஆனா அந்த ஆரம்ப வாழ்க்கை ம் ரொம்பவே கஷ்டமா இருந்திருக்க போல. தான் அம்மாவை பாலியல் தொழில பார்த்ததா சொல்றாரே, நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு.
நிச்சயமா. அப்புறம் ஸ்கூல்ல நடந்த அந்த சம்பவம், சிறுநீர் நாற்றத்தோட போனதுக்கு டீச்சர் எல்லாரும் முன்னாடியும் ஸ்ப்ரே அடிச்சது.
அட கொடுமையே!
இதுதான் அந்த குழந்தை பருவ அதிர்ச்சியோட நீண்ட கால தாக்கம், பிடிஎஸ்டி மாதிரி.
ஓஹோ.
நிக்கி சொல்ற மாதிரி போருக்கு போனவங்க மட்டும் இல்ல, இந்த மாதிரி கடினமான சூழல்ல வளர்றவங்களும் பாதிக்கப்படலாம். ஆனா சமூகம் இதை சரியா பாக்குறது இல்ல.
அவர் நண்பர் வீட்ல இருந்த அந்த இயல்பான சூழலை பார்த்துதான் தான் வீட்ல நடக்கிறது சரியில்லைன்னு உணர்ந்ததா சொல்றாரு.
ஆமா, அந்த வேறுபாடு அவருக்கு அப்பவே புரிஞ்சிருக்கு.
இந்த கஷ்டங்கள் எல்லாம் இது போதை பழக்கத்துக்கு ஒரு காரணமா அமைஞ்சுதா?
ஆமா, அத பத்தியும் ரொம்ப ஓப்பனா பேசுறாரு. குடும்பத்திலேயே அந்த பழக்கம் இருந்திருக்கு. அப்புறம் அம்மாவோட புறக்கணிப்பு, முதல் காதல் தோல்வின்னு அது கொக்கெயின்ல ஆரம்பிச்சு அப்புறம் பர்கசெட் மாதிரி வலி நிவாரணிகள் வரைக்கும் போயிருக்கு.
ம். இத்தனை வருஷம் கழிச்சு பெரிய வெற்றிக்கு பிறகும் கூட மறுபடியும் இந்த போராட்டமா? சமீபத்துல மது பழக்கத்தோட போராடுறதா சொல்றாரே.
ஆமா, அதுதான் நிதர்சனம். அடிமைத்தனம்ங்கிறது ஒரு நீடித்த சவால். அதை அவர் ஒத்துக்கிறது பெரிய விஷயம்.
ஆச்சரியமா இருக்கு.
அவர் சொல்றாரு, நான் என் கதையை சொன்னதுக்கு அப்புறம் நான் சாதாரணமா ஒரு நாள் கஞ்சா அடிச்சாலோ இல்ல கொஞ்சம் குடிச்சாலோ உடனே எல்லாரும் தீர்ப்பு சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்கன்னு.
ஓஹோ.
நான் ஒன்னும் ரோல் மாடல் இல்ல, ஒரு சாதாரண மனுஷன்தான்னு சொல்றாரு. இந்த மாதிரி நேரத்துல அவரோட காதலி மாதிரி அன்பானவங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு.
இதிலிருந்து மீண்டு வந்தது பத்தி, கொலம்பியா போனது ஒரு பெரிய திருப்புமுனைன்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா, ஃபீனிக்ஸ் மாதிரி மீண்டு வந்தேன்னு சொல்றாரு. ஆனா இப்பவும் ஒரு போராட்டம் இருக்கு.
என்ன மாதிரி?
அதாவது சமூக வலைத்தளங்கள்ல ஆக்டிவா இருக்கணும்னு ஒரு அழுத்தம் வருது. ஆனா அவர் சொல்றாரு, நான் ஒரு பாடகன், இன்ஃப்ளூயன்சர் இல்ல.
ம் ம், கரெக்ட். கட்டாயப்படுத்தி கண்டென்ட் போட சொல்றதை எதிர்க்கிறதா சொல்றார்.
ஆமா, தனக்கு இயல்பா வர்றதை மட்டும்தான் செய்வேன்னு சொல்றாரு. இது வந்து அவரோட அந்த நம்பகத்தன்மை, அதாவது அத்தன்டிசிட்டியோட பொருந்தது.
ம், விளைவுகளை பத்தி கவலைப்படாம தான் வழியில போறது.
கரெக்ட். அதே மாதிரி மன்னிப்பு பத்தியும் பேசுறாரு. மத்தவங்கள மன்னிக்கிறது எனக்காக தான், ஆனா நடந்ததை மறக்க மாட்டேன்னு சொல்றாரு.
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பார்வை.
இந்த நேர்மை, இந்த தன்வழி நடக்கிற குணம்தான் அவரை தனித்து காட்டுதுன்னு நினைக்கிறேன்.
கடைசியா சில விஷயங்கள். வாழ்க்கையோட சிறந்த அறிவுரைன்னு கேட்டதுக்கு வாழ்க்கைய வாழுங்கன்னு சொல்றார்.
சிம்பிள் ஆனா பவர்ஃபுல்.
அப்புறம் உலகுக்கு அவர் சொல்ற விதி, எல்லோரும் உங்களை நீங்களே அணைச்சுக்கோங்க. இது அவரே தனக்கு சொல்லிக்கிற மாதிரியும் இருக்கு.
ஆமா, அதுவும் குறிப்பா அவரோட இப்போதைய நிலைமைக்கு. இன்சோம்னியா, அதாவது தூக்கமின்மைன்னு அவரோட இப்போதைய சாப்டருக்கு பேர் வச்சிருக்கிறது.
ஆமா, அது அவரோட புது ஆல்பம் பேரும் கூட.
ஆமா, அது அவரோட அந்த சமீபத்திய போராட்டங்களை, அந்த இரவு நேர சிந்தனைகளை, மதுவோடு இருக்கிற அந்த போராட்டத்தை காட்டுற மாதிரி இருக்கு.
அப்போ இந்த உரையாடல்ல இருந்து பார்த்தா மீண்டு வர்ற சக்தி, அந்த அதிர்ச்சியோட தாக்கம், அடிமைத்தனத்தோட நிஜமுகம், புகழோட அழுத்தம், அப்புறம் மன்னிப்பு, நம்பகத்தன்மை, இது எல்லாத்தோட முக்கியத்துவத்தையும் பார்த்தோம்.
ஆமா, உங்களுக்காக ஒரு சிந்தனை இங்க இருக்கு. நிக்கி ஜாம் மத்தவங்கள மன்னிச்சாலும் தன்னை மன்னிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா.
இவ்ளோ வெளிப்படையா தன்னோட போராட்டங்களை பத்தி பேசுறது, அது ஒரு வகையில சுய மன்னிப்புக்கு உதவுமா? இல்ல இத்தனை வெற்றிக்கு பிறகும் தொடர்ற இந்த போராட்டங்களுக்கு நடுவுல வாழ்க்கைய வாழுங்கள் அப்படிங்கிறது அவருக்கு உண்மையில என்ன அர்த்தம் கொடுக்குது? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க. நன்றி.